Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து ரசம் செய்ய போகிறோம். அந்த ரசம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி காட்டுறேன். அது வந்து பால் ரசம். அது குடிக்கிறதுக்கு சூப் மாதிரிக்கே இருக்கும். அதுக்கு நான் வந்து இப்போ மல்லி ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். கடுகு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். சின்ன சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். ஒரு தேக்கரண்டி சேர்க்குறேன். காஞ்ச மிளகாய் 2 சேர்க்குறேன். அதிகமாகவே சேர்க்கலாம். நான் 7 பல்லு பூண்டு சேர்க்குறேன். இஞ்சி ஒரு பீஸ், காம்பும் சேர்க்குறேன். இதுக்கு கருவேப்பட்டை ஒரு 2 பீஸ் சேர்க்குறேன். ஏலக்காய் ஒரு 2 சேர்க்குறேன். கராம்பு ஒரு 3-4 சேர்க்குறேன். இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் ஒன்றும் சேர்க்குறேன். கருவேப்பிலை இலையும் சேர்க்குறேன். இப்போ 2 தக்காளி பழத்தை நான் இதில் வெட்டி இதில் போட்டு இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு காட்டுறேன். இதையும் சேர்த்துட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் இப்போ அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு அது பிறகு ரசம் வைக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கும் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். நான் இதில் முதலே காட்டுறதுக்கு மறந்துட்டேன். மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்த ஸ்டெப் நான் இந்த ரசம் வைக்கிற மாதிரி நான் காட்டுறேன். ரசம் தாளிக்கிறதுக்கு நான் எண்ணெய் வந்து நிறைய விட மாட்டேன். ஒரு தேக்கரண்டி அளவு தான் சேர்க்குறேன். தாளிக்க கடுகு சேர்க்குறேன். வெந்தயம் சேர்க்குறேன். காஞ்ச மிளகா வத்தல் 2 சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்க்குறேன். இப்போ இது பொரிஞ்சிட்டு இப்போ இதில் வந்து நான் அரைச்சி வச்ச ரசத்துக்கு சேர்த்த எல்லா பொருளையும் அரைச்சி எடுத்ததை நான் இப்போ இதுக்குள்ள சேர்க்க போகிறேன். இப்போ இதெல்லாம் சேர்க்குறேன். தண்ணி ஒரு கப் சேர்க்குறேன். நான் அடுப்பு ஆன் பண்ணல, ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு அளவு தண்ணி சேர்க்குறேன். இதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் பெருங்காயம் ஒரு பீஸ் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்துட்டேன். உப்புலேருந்து அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு இன்னும் மஞ்சத்தூள் சேர்க்கல. இப்போ மஞ்சத்தூளும் சேர்க்க போகிறேன். மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். இதுக்கு புளி வந்து நிறைய போடக்கூடாது. ரொம்ப சேர்த்தா அந்த ரசத்தோட டேஸ்ட் வந்து கடுப்பாக இருக்கும். குடிக்கவும் மேலே சாப்பிடவும் மேலாது. ஏன்னா தக்காளி 2 சேர்த்துருக்குறோம் நாங்கள். இது வந்து ரசம் தான், ஆனால் குடிக்க சூப் மாதிரிக்கே இருக்கும். அதனால் நான் புளியை வந்து சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவு புளி தான் சேர்த்துருக்குறேன். இது வந்து சாதத்தோடு சாப்பிட நல்லா இருக்கும். இதுவும் ஒரு பருப்பும் ஒரு கருவாட்டு பொரியலோ மிளகாய் பொரியலோ சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி கரைசல் அதையும் சேர்க்குறேன்.
இதுக்கு நான் எல்லா மசாலாவும் போட்டு தான் ரசம் வச்சுக்கிறேன். ஸ்பைசியாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். ரசம் கொதிக்கும் போதே நல்ல வாசனை முழு வீட்டுக்கும் அந்த வாசனை வரும். ரசம் வந்து கொதிக்கும் போது நான் இதுக்கு இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால், கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம். அதையும் சேர்த்துட்டு அது கொஞ்சம் ஒரு கொதி கூட கொதிக்கக்கூடாது, அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். இந்த ரசம் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இது கொதிச்ச உடனே தேங்காய் பாலை சேர்த்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். இதுக்கு பருப்பும் நல்லா மசிய அவிச்சு இது அதையும் சேர்க்கலாம். இப்போ தேங்காய் பாலை சேர்த்துட்டேன். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவேன். அந்த ரசம் கொதிக்கிற சூட்லேயே இந்த தேங்காய் பால் சூடாயிரும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். கடைசியாக மல்லியில் சேர்க்குறேன். இப்போ இந்த ரசம் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்து நீங்களும் இதை செய்து பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.